அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து மகாலட்சுமி தாயாரை நம்ம இல்லத்துல எழுந்தருள செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன, அந்த பொருளை வந்து நாம எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்.
எங்கள் எங்கள் வீட்டில் பெரியவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தது எப்பொழுதுமே என்னென்னா, அந்த பணம் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஒரு சிலருக்கு ஏன் அந்த மகாலட்சுமி யோகம் நம்ம எவ்வளோ பூஜை பண்ணாலும் வர்றதில்லை அப்படின்னா, அந்த அந்த தா இப்படி பண்ணுறச்சே அது போயிருச்சு அப்படின்னா திரும்பவும் அதை பிடிச்சி இழுக்கிறதுங்கிறது கஷ்டம். ஸோ இன்னைக்கு அவளுக்கு உள்ளே வரணும்னு கண்டிப்பாக தோணும், அவள் வருவாள். அந்த வந்து பார்த்துட்டு அடடா இந்த வீட்லேயே நம்ம இருந்துட மாட்டோமா, எப்படி நம்மளை கொண்டாடுறா இந்த வீட்டில் அப்படின்னு அவளுக்கு ரொம்ப இஷ்டம். ஸோ இந்த மாதிரியான பொருட்களால் அர்ச்சனை பண்ணுறதும் தூப தீபங்கள் காமிக்கிறதும் அந்த தாயாரின் நாமத்தை நாம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமி நம்ம இடத்தில் வாசம் செய்வாள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல நல்ல பதிவுகள் மக்களுக்காக கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து மகாலட்சுமி தாயாரை நம்ம இல்லத்துல எழுந்தருள செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன, அந்த பொருளை வந்து நாம எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்.
மகாலட்சுமி நான் நினைக்கிறேன் இது நிறைய பதிவு நம்ம போட்டிருக்கோம். அண்ட் ஸ்ரீவித்யாவும் அவளோட சேனலில் ஒரு மகாலட்சுமி யோகம் வர்றதுக்கெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நிறையா சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் ஒரு சில விஷயங்கள், ஒரு மகாலட்சுமி வரணும் அப்படின்னா இந்த இந்த பூஜை பண்ணுறோம் உடனே மகாலட்சுமி வந்துடுவா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எங்கள் எங்கள் வீட்டில் பெரியவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தது எப்பொழுதுமே என்னென்னா, அந்த பணம் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அதை சேர்த்து வைக்கணும், அதை சேர்த்து வச்சு அது இப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க. எப்பொழுதுமே காசு நம்மள்கிட்ட என்ன இருக்குது, இல்லை நம்ம என்ன நகை வச்சுருக்கோம், நம்மளுடைய அந்த வருமானம் என்ன அப்படிங்கிறதையே நம்ம வந்து மூடி வச்சுருக்கணுமா. இந்த இந்த உள்ளங்கையில் இதை வந்து அதுதான் மகாலட்சுமி. இப்போ நீ என்ன பேங்க்கில் எவ்வளோ பணம் வச்சுருக்க, உன்கிட்ட என்ன எவ்வளோ நகை இருக்குது, உன்னுடைய வருமானம் எவ்வளோ, நீ எவ்வளோ வந்து என்ன மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் நீ வாழற அப்படிங்கிறத அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ உன் உன்னோட ஒர்த் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம அதை சேர்த்து வைக்கிறது தான். ஒரு சிலருக்கு ஏன் அந்த மகாலட்சுமி யோகம் நம்ம எவ்வளோ பூஜை பண்ணாலும் வர்றதில்லை அப்படின்னா, அந்த அந்த தா இப்படி பண்ணுறச்சே அது போயிருச்சு அப்படின்னா திரும்பவும் அதை பிடிச்சி இழுக்கிறதுங்கிறது கஷ்டம். ஸோ இன்னைக்கு ஸ்ரீவித்யா கேட்ட கேள்விக்கு தாயாரை எப்படி எழுந்தருளை செய்யணும்னு கேட்டா, தாயாரை எழுந்தருளை செய்யறதுக்கு நீ வந்து அவளை ஸ்துதி பாடிண்டே இருக்கணும்.
தாயாரை வந்து ஐயோ அம்மா நீ என் வீட்டுக்கு வா. அதான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா வரலட்சுமி நோன்புக்கு மட்டும் லக்ஷ்மி பாரம்மா பாட்டை கூகுள் இது யூடியூப்பில் போடுறோம். அதுக்கப்புறம் அதை அடுத்த வருஷம்தான் போடுவோம். ஏன்னா எல்லாரும் அந்த பாட்டை அன்றைக்கி போடுவாங்க அப்படின்னு. அப்படி இல்லை, லக்ஷ்மி பாரம்மா பாட்டை அது கன்னடத்தில் இருக்கோ தெலுங்கில் இருக்கோ தமிழில் இருக்கோ, நீ டெய்லியே நீ கேட்டாதான், அந்த டெய்லியே நீ அதை சொன்னாதான் ஒரு ஒரு வருஷம் நம்ம சொல்லும் பொழுது ஏதாவது அடுத்த வருஷத்தில் அந்த தாயார் மனசு இறங்கி நம்மளை கூட்டுண்டே இருக்காளே நம்ம வீட்டுக்கு போகலாமேன்னு இருக்கும். சரி, நம்மளும் ஒரு வருஷம் கனகதாரா ஸ்லோகம், தாயாரோடைய மூல மந்திரம் இதெல்லாமே நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. குத்து விளக்கு பூஜை பண்ணுறோம், தாமரைப்பூ போட்டு அர்ச்சனை பண்ணுறோம், செண்பகத்தில் பண்ணுறோம். ஏன்னா அவளுக்கு எல்லாமே வாசனை ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே நம்ம பண்ணியும் அவள் வரல. அதுவும் க்ஷீரசாகரத்தில் வெண்மை வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பாற்கடலில் பள்ளி அந்த ஆதிசேஷனில் படுத்துட்டு இருக்கிற பெருமாளுக்கு எப்போவுமே அவள் கால் பிடிச்சுட்டு இருக்கா அந்த தாயார். ஸோ நம்ம வந்து கூப்பிட்டுட்டே இருக்கோம், வாம்மா வாம்மா என் வீட்டுக்கு வாம்மா, நீ நித்திய வாசம் பண்ணணும்னு நம்ம கூப்பிட்டுட்டே இருக்கோம். சரி, அவளும் வரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீடு எப்படி இருக்கணும்? ஒரு லக்ஷ்மி வரா நம்ம வீட்டுக்கு அப்படின்னா அந்த வீடை சுத்தபத்தமாக நம்ம வச்சுக்கணும். ஸோ வீட்டு வாசல்லேருந்தே நம்ம பார்த்தோன்னா, நீங்கள் ஒரு நாளும் வாசல் தெளிக்கிறது இல்லை, கோலம் போடுறது இல்லை, வீடு வாசல் பாழும் அப்படின்னு சொல்லுவாங்க, பாழும் வாசல் அப்படின்னு. ஸோ வீடு வாசலில் நீர் இல்லை, அதில் கோலம் இல்லை, ஒரு மங்களகரமாக இல்லைன்னா வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு அந்த தெய்வம் போயிடும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் வாழ்க்கையில், கைக்கு வர்றதுக்கே வருது மேடம், அதில் தட்டி போயிடுது, எங்கள் கை அந்த ப்ராஜெக்ட் கையை விட்டு போயிடுது, இல்லை எப்போ பார்த்தாலும் அடமானத்துலேயே இருக்குது நகையெல்லாம், என்னால் மீளவே முடியலைன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு நாமளும் லக்ஷ்மி ஸ்துதியை நம்ம பாடினாலும் லக்ஷ்மி வரேன் அப்படிங்கிறச்சே அவளை எப்படி நாம் ஸ்வீகரிச்சுக்கணும், எப்படி நம்மள இடத்துல நம்ம கூட்டுக்கணும், எப்படி நம்ம வீட்டிலேயே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தான். ஸோ நீ நம்ம வீடு வாசல் எந்த அளவுக்கு டெய்லி அதை சுத்தமாக பெருக்கி மொழுகி தெளித்து கோலம் போட்டு அப்படியே அவள் பார்க்கறச்சே ஐயோ இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேனா அப்படின்னு இருக்கணும். அப்போ காலையில் அந்த ஆறு மணிக்கு நம்ம வீடு வாசல் தெளித்து மொழுகி கோலம் போட்டு மஞ்சள் இட்டு எல்லாம் பண்ணுறச்சே அந்த ஸ்லோகத்தையும் நம்ம போட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி தீப தூபங்கள் போட்டு சாம்பிராணி காமிச்சு செண்பகம் மல்லி முல்லை இந்த மாதிரியான பூக்களால் அவளை அர்ச்சனை பண்ணும்பொழுது வீட்டு வாசலுக்கு வரும்பொழுது அவளுக்கு அவளுக்கு உள்ளே வரணும்னு கண்டிப்பாக தோணும். அவள் வருவாள். அந்த வந்து பார்த்துட்டு அடடா இந்த வீட்லேயே நம்ம இருந்துட மாட்டோமா, எப்படி நம்மளை கொண்டாடுறா இந்த வீட்டில் அப்படின்னு. ஸோ காலையில் ஏந்த உடனே படுத்த பாயை நம்ம எடுத்து வைக்கிறது, வீடுகளில் ஃபஸ்ட்டு சண்டை போடாமல் இருக்கிறது, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் வார்த்தைகளும் நமக்கு வராமல் இருக்கணும். ஒரு வீட்டில் லக்ஷ்மி வந்துட்டு இந்த வீட்டில் தான்ப்பா நான் இருக்கணும், என்னை இப்படி கொண்டாடுறாளே அப்படின்னு சொல்லணும். ஸோ எப்போவுமே மகாலட்சுமி தாயாரின் பாடல்கள், மகாலட்சுமி தாயாரின் ஸ்லோகங்கள், வீட்டில் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பேசுறது, சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறது, வீட்டு வாசலில் விளக்குமாறு, செருப்பு, குப்பை கூடை இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இப்படி ஒரு வீடு வாசல் கோலாகலமாக இருந்தாலே அந்த தாயார் அந்த வீட்டு வாசலில் வர்றது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்து நித்திய வாசம் பண்ணுறா. அண்ட் அவள் வராளா, நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை நம்மளால் டெய்லி எதுவும் பிரசாதம் வைக்க முடியலன்னா வெள்ளிக்கிழமையாவது கொஞ்சோண்டு ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு அந்த தாயாருக்கு நம்ம நெய்வேத்தியம் என்பது நிச்சயமாக செய்ய வேண்டும். அண்ட் எப்பவுமே காலையிலையும் சரி மாலையிலையும் சரி நல்ல ஒரு தெய்வத்தை வசீகரிக்கணும் அப்படின்னாலே வாசனை திரவியங்கள் தான். அதில் இந்த அத்தர், சந்தனம், மறிக்கொழுந்து, அதே போல் சாம்பிராணி, இது எல்லாமே அதை அப்படியே அட்ராக்ட் பண்ணும் அந்த எனர்ஜியை. இது இந்த தாயார் நமக்கு எப்பவுமே இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான வஸ்துக்கள், பூக்களில் மறிக்கொழுந்து கண்டிப்பாக இருக்கணும், செண்பகம் கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் நம்ம விருட்சம்னு சொல்லுவோம், விருட்சின்னு சொல்லுவோம், சிகப்பு கலரில், அதுவும் அவளுக்கு ரொம்ப இஷ்டம். ஸோ இந்த மாதிரியான பொருட்களால் அர்ச்சனை பண்ணுறதும் தூப தீபங்கள் காமிக்கிறதும் அந்த தாயாரின் நாமத்தை நாம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமி நம்ம இடத்தில் வாசம் செய்வாள்.
மேம் ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஒரு சுமங்கலி பெண் வந்து ஒரு வீட்டுல பின்பற்றாங்க அப்படிங்கும் பொழுது என்ன விதமான மாற்றங்கள் உடனே அவங்களுக்கு தெரியும் மேம்?
வீட்டில் வந்து ஒரு எனர்ஜி மாறும் பொழுதே நமக்கே மைண்ட் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு நமக்கு தெரிகிற சேஞ்ச் வந்து நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு பாசிட்டிவிட்டி நம்மளுக்கே இருக்கும். இது கண்டிப்பாக நடக்கும்பா, என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மள்கிட்ட இருக்கும். வீட்லேயும் ஒரு நல்ல விஷயங்கள், சகுனங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சகுனங்கள் எப்படின்னா, உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லை திருமணம் பேசுகிறீங்கன்னா திருமணம் நிச்சயமாகும். வீட்டில் வந்து ஒரு ரொம்ப வருஷம் குழந்தையே இல்லை, ஒரு பதினஞ்சு வருஷம் இல்லை, அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் நமக்கே தெரியும். இதை விட சிம்பிளஸ்ட் வே நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மன் கோயிலுக்கு போகிறீங்க, சாமிகிட்ட வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி இருக்கோ ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே பூசணம் பிடிச்சிரும். எங்கள் வீட்லேயே நான் நிறைய பார்த்துருக்கேன், இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்கிறேன். வீடு நல்ல லக்ஷ்மிகரமாக இருக்குது, வீட்டில் எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எலுமிச்சம்பழம் காஞ்சு அப்படியே ஒரு ரெண்டு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது.
வீட்டில் வந்து ஒரு கெட்ட எனர்ஜி இருக்குது, வீட்டில் இல்லை தெய்வ அம்சம் கொஞ்சம் குறைவாக இருக்குன்னா அந்த எலுமிச்சம்பழமே நமக்கு காமிச்சு கொடுத்துரும். நமக்கே சாமிக்கிட்ட போய் ஒரு விளக்கேற்றுறதுக்கோ இல்லை சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கோ நம்ம மைண்ட் வந்து வரவே வராது. ஸோ இதெல்லாம் தான் டிஃப்ரென்சஸ் நீங்கள் பார்க்கலாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். மகாலட்சுமி தாயாரை வீட்டுல எழுந்தருள செய்யும் பொருள்லாம் என்னென்ன, எப்படி பயன்படுத்துறது, மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லத்துக்கு வந்துட்டாங்கன்னா என்ன மாதிரியான மாற்றங்கள், அறிகுறிகள் நமக்கு இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னதற்கு நன்றி மேம்.